ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் மூணாவது பாடம் பார்த்திங்கன்னா விகிதம் மற்றும் விகித சமம் பயிற்சி மூணு புள்ளி ரெண்டில் ஏழாவது எட்டாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஏழாவது கொஷின் பாருங்கள். ஃபஸ்ட்டு என்ன கேட்டுக்கிறாங்க? ஒரு குடும்பத்தில் மாத செலவுகளில் மல்லிகைக்கும் காய்கறிக்கும் ஆகும் செலவுகளின் விகிதம் மூணு is to ரெண்டு. இவை இரண்டிற்கும் ஒரு மாதத்தில் ரூபாய் நாலாயிரம் ஒதுக்கப்பட்டால் மல்லிகை காய்கறி ஆகியவற்றிற்காகும் செலவுகளை காண்க. இது வந்து ஃபஸ்ட்டு மல்லிகை, இது காய்கறிக்கு. அப்போ நம்ம இதுக்கு ரெண்டுமே எவ்வளோ செலவாகும்னு கண்டுபிடிக்கணும். அப்போ இது ரெண்டும் கூட்டிகிட்டு அது பையில் போனால் அது இந்த நம்பரால் பெருக்கிடணும். அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த பாயிண்ட் எழுதுங்க. ரூபாய் நாலாயிரம் ஐ இது ரெண்டுமே கூட்டணும். மூணு கூட்டல் ரெண்டுனா எவ்வளோ? அஞ்சு என சம பாகங்களாக களாக பிரிக்க வேண்டும். அப்போ பிரிக்க வேண்டும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம மல்லிகைக்கு கண்டுபிடிக்கலாம். அப்போது மல்லிகைக்கு கைக்கு ஆகும் செலவு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இதுதானே. அப்போது மூணு பை அஞ்சு பெருக்கல் இது நாலாயிரம். இப்போது நாலாயிரம் ஓரஞ்சு அஞ்சு நாற்பதில் பார்த்திங்கன்னா எட்டு, இந்த ரெண்டு பூஜ்ஜியம் அப்படியே வர எட்நூறு. அப்போது மூணு பெருக்கல் எட்நூறுனா மூ எட்டு எவ்வளோ? இருபத்தி நாலு. அப்போ இந்த ரெண்டு பூஜ்ஜியம் அப்படியே வர ரெண்டாயிரத்தி நானூறுன்னு வரும். அப்போது தேர்ஃபோர் மல்லிகைக்கு ஒரு மாத செலவு பார்த்திங்கன்னா எவ்வளோ? ரூபாய் ரெண்டாயிரத்தி நானூறு. அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் வந்து காய்கறி. அப்போது காய்கறிக்கு ஆகும் செலவு is equal to என்னதுன்னா ரெண்டு பை அஞ்சு இஸ் பெருக்கல் நாலாயிரம். அதே மாதிரி இது அடிச்சிங்கன்னா எட்நூறு. அப்போது ரெண்டு பெருக்கல் எட்நூறுனா ஆயிரத்தி ஆறுநூறுன்னு வரும். அப்போ இது செலவு அவ்வளோதான். அப்போது தேர்ஃபோர் காய்கறிக்கு காய்கறிக்கு ஒரு மாத செலவு is equal to ரூபாய் ஆயிரத்தி ஆறுநூறு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர் ஏழாவது. அதுக்கப்புறம் பாருங்கள் எட்டாவது கொஷின். அறுபத்தி மூணு சென்டிமீட்டர் நீளமுள்ள ஒரு கோட்டு துண்டை மூணு is to நாலு என்ற விகிதத்தில் பிரித்தால் கிடைக்கும் கோட்டு துண்டுகளின் நீளங்களை காண்கன்னு கேட்குறாங்க. அப்போது ஃபஸ்ட்டு வந்து இந்த பாயிண்ட் எழுதுங்க. அறுபத்தி மூணு ஐ மூணு கூட்டல் நாலுனா என்ன வரும்? ஏழு என சம பாகங்களாக களாக பிரிக்க வேண்டும் பிரிக்க வேண்டும். அப்போ பிரிச்சிட்ட பிறகு என்ன இது? இது ஃபஸ்ட்டு இது மூணு பை ஏழு. அப்போது மூணு பை ஏழு பெருக்கல் அறுபத்தி மூணு. அப்போது ஓர் ஏழு ஏழு ஒம்பது ஏழு அறுபத்தி மூணு. அப்போது மூணு பெருக்கல் ஒன்பதுனா இருபத்தி ஏழு. அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா நாலு பை ஏழு பெருக்கல் அறுபத்தி மூணு is equal to ஓர் ஏழு ஏழு ஒம்பது ஏழு. அப்போது நாலு பெருக்கல் ஒம்போதுன்னு வரும். அப்போ நாலு ஒம்பது ஏழு முப்பத்தி ஆறு. அப்போது ஒரு நீளம் இது, இன்னொரு நீளம் இது. அப்போது தேர்ஃபோர் கோட்டு துண்டுகளின் துண்டுகளின் நீளங்கள் is equal to இது பார்த்திங்கன்னா ஒன்று இருபத்தி ஏழு சென்டிமீட்டர் மற்றும் இன்னொன்று என்னது முப்பத்தி ஆறு சென்டிமீட்டர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது எட்டாவதுக்கு ஆன்சர்.